அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற படம் வந்து தலைவன் தலைவி. இந்த படத்தில் விஜய்சேதுபதி, நித்யாமேனன் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இயக்கம் பாண்டிராஜ், இசை சந்தோஷ் நாராயணன். படத்துடைய கதையை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, ஊரில் சின்னதாக ஒரு பரோட்டா கடை நடத்துகிற விஜய் சேதுபதிக்கும் டபுள் டிகிரி முடித்த நித்யா மேனனுக்கும் சம்பந்தம் பேசி முடித்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் வாழ்கிறாங்க. இடையில ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று வருது. அந்த பிரச்சனையில் நித்யாமேனன் கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. உடனே நம்ம ஹீரோ விஜய்சேதுபதி வந்து அவங்க சமாதானம் பண்ணி கூட்டு வராரு. திருப்பி 5 நிமிஷம் கழிச்சு திருப்பி ஒரு சண்டை வருது. உடனே அவங்க ஆத்தா விட்டு கோச்சிட்டு போயிடுறாங்க. திரும்பவும் போய் சமாதானம் பண்ணி கெஞ்சி கூத்தாடி காலில் விழுந்து தங்கமே வைரமே முத்தே மணியே இப்படிலாம் ஐஸ் வச்சு கூட்டு வராரு. திருப்பியும் 5 நிமிஷம் கழிச்சு சண்டை வருது. அதே மாதிரி அதே டயலாக்கை பேசி அதே மாதிரி கெஞ்சி கூத்தாடி காலில் விழுந்து காலை அமைக்கி கையமைக்கி ஒரு ரொமான்ஸ்லாம் பண்ணி கூட்டு வராரு. திரும்பவும் சண்டை வருது. என்னடா இதே சொல்லிட்டு இருக்கேன்னு பார்க்கிங்களா? படம் முழுக்க இதுதாங்க. ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் நித்யா மேனனுக்கும் விஜய் சேதுபதிக்கும் சண்டை வரதையே மாறி மாறி படமாக்கி வச்சிருக்கிறதுனால படம் பார்க்குற நமக்கு இந்த கழுதைங்க எப்படா பிரிஞ்சு தொலையும் அப்படின்ற அளவுக்கு ஒரு வெறுப்பை சம்பாதிச்சிருக்காரு பாண்டிராஜ். அதாவது பாண்டிராஜோட படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப பாங்கான படங்களாக இருக்கும். ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் எந்த இடத்துலையும் வெறுப்படிக்காமல் சுவாரஸ்யம் குறையாமல் படம் கொடுப்பாரு. சமீபத்தில் வந்த கடைக்குட்டி சிங்கம் இந்த படத்தை வந்து எல்லா குடும்பமும் கொண்டாடக்கூடிய ஒரு படமாக கொடுத்தாரு. பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பார்க்க போகிறதுக்கு ஊர்லேருந்து சொந்தக்காரங்களை பூரா கூட்டிக்கிட்டு வண்டி மாடு கட்டிக்கிட்டு பக்கத்து ஊரில் இருக்க தேட்டரில் போய் படம் பார்க்க போகிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த அளவுக்கு ஒரு குடும்ப பாங்கான ஒரு படங்களை கொடுத்திருந்தாரு. அந்த படத்தில் எந்த இடத்துலையுமே சுவாரஸ்யம் குறையாது. அதுக்குள்ளே அப்படியே அட்டாச் ஆகிடுவோம். என்னடா இது இப்படி சண்டை போட்டுக்கிறாங்க, கார்த்தி இவ்வளோ நல்லவராச்சே, அக்கா மார் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க அம்மாவும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம கதைக்குள்ளே அட்டாச் ஆகி நம்ம பக்கத்தில் அக்கத்தில் வீட்டில் நடக்கிற ஒரு பிரச்சனை மாதிரியே நம்ம அதை பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் இந்த படத்தில் அப்படி ஒரு எந்த ஒரு காட்சி அமைப்பும் இல்லை. இவங்க எடுத்துக்கிட்ட கதை வந்து நல்ல கதை. இன்றைக்கி பல குடும்பங்களில் சின்ன சின்ன சண்டை வருது. அதை ஊதி பெருசாக்கி தேரெழுத்து தெருவில் விட்ட மாதிரி அந்த சண்டை போட்ட தம்பதிகள் டைவர்ஸ் வாங்கி தனித்தனியாக பிரிஞ்சு போகிற அளவுக்கு சொந்தக்காரங்க இருக்காங்க அப்படின்றது இன்றைக்கி எல்லாருக்குமே தெரியும். நான் ஏதாவது ஒரு என் பொண்டாட்டிக்கும் எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு போய் நம்ம அம்மாக்கிட்டேயோ இல்லை தங்கச்சிக்கிட்டேயோ இல்லை அக்கா மாரு அத்தை மார்கிட்ட யார்ட்டையோ சொல்லிட்டோம்னா, ஏய் விட்டுறாத, இப்படியே விட்டோன்னா உன் தலைமையில ஏறி உட்காந்துருவா, அவளை அப்படியே வாய் மேலே 4 குத்து குத்தணும், இந்த பாரு நீ ஆம்பளை என்ன உன் கௌரவத்தெல்லாம் விட்டு கொடுத்துறாத அப்படி இப்படின்னு நம்மளை உசுப்பேத்தி விட்டு டைவர்ஸ் வரைக்கும் போய் பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கவங்க இன்றைக்கி சொந்தக்காரங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால் இந்த கதைக்கு ஒரு நல்ல திரைக்கதை அமைச்சு ஒழுங்காக மேக்கிங் கொடுத்துருந்தாங்கன்னா இது ஒரு நல்ல படமாக வந்திருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பிட்டு பிட்டா அங்கங்கே பிளாஷ்பேக் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்போ என்ன பண்ணான் தெரியுமா, இப்போ என்ன பண்ணான் தெரியுமா, காது குத்தும்போது என்ன பண்ணான் தெரியுமா, வளகாப்பப்ப என்ன பண்ணான் தெரியுமா, பொண்ணு பார்க்க போகும்போது என்ன பண்ணான் தெரியுமா அப்படின்னு விஜய்சேதுபதி குடும்பம் ஒரு பெரிய ரவுடி குடும்பமா, அதே மாதிரி நித்யாமேனன் குடும்பம் அதை விட பெரிய ரவுடி குடும்பமா. இப்படியே பில்டப்பை கொடுத்து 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 ஒரு கோயில், ஒரு பரோட்டா கடை, ஒரு வீடு, இதை தவிர வேறு எந்த லொக்கேஷனுக்கும் போகலை, அதுக்குள்ளேயே முடிச்சிட்டாங்க. இதை நீங்கள் கதையை நேர்கோட்டில் கொண்டு போயிருந்தீங்கன்னா இன்றைக்கி ஆடியன்ஸ் வந்து ரசித்து கொண்டாடி இருப்பான். அதை பண்ணாமல் கதையை பிட்டு பிட்டாக எடுத்து வச்சு ஒவ்வொரு சீன் சொல்லும் போதும் பிட்டு பிட்டாக சொல்கிறனால ரசிக்கிற மாதிரி இல்லை. அதே மாதிரி விஜய்சேதுபதி நல்லா நடிச்சிருக்காரு. ஆனால் டைரக்டர் சொல்கிறதெல்லாம் கேட்டலாம் நடிக்கலை. ஏன்னா நான் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டு, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்க மாட்டேன், நான் என் இஷ்டத்தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லி நடிச்சிருக்காரு. நீ எப்படி நடிக்கும்போது நான் மட்டும் எப்படி டைரக்டர் சொல்கிறத கேட்பேன், நானும் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நித்யாமேனனும் விஜய்சேதுபதி நடிக்கைக்கு போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க. ஆனால் ஒரு சண்டை வந்தால் ஒரு இடத்துல லபோதிபோன்னு கத்தலாம், படம் முழுக்க லபோதிபோ லபோதிபோ லபோதிபோன்னு கத்தியாக சண்டை போட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஏன் வீட்டில் பொண்டாட்டி தொல்லை தாங்கலை, மாமியார் தொல்லை தாங்கலை, சொந்தக்காரன் தொல்லை தாங்கலைன்னு ஒரு 2 மணி நேரம் நிம்மதியாக பார்த்துட்டு போகலான்னு வந்து உட்காந்தா ஏன் குடும்ப சண்டையோட மோசமான சண்டையாக இருக்குது உங்கள் படத்தில். எப்படா இந்த ஜோடி சண்டையை போட்டு பிரிஞ்சு நாசமாக பிரிஞ்சு அங்கே போவாங்க அப்படின்னு யோசிக்க எதிர்பார்க்குற அளவுக்கு படத்தை பண்ணி வச்சுருக்காங்க. படத்தை தீபாக்கா கேரக்டர் நல்லா வடிவமைச்சிருந்தாங்க. உண்மையிலே தீபாக்கா மாதிரி நம்ம நித்யாமேனன் அவங்க அம்மா 2 பேர் போதுங்க, ஊருக்கு கொண்டு வந்தால் போதும், எல்லா குடும்பத்தையும் நாசமாக்கிடுவாங்க. மற்றபடி படத்தில் மியூசிக்கெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஆனால் காது தான் கொஞ்சம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. மியூசிக்கை விட விஜய் சேதுபதியும் நித்யாமேனனும் மாறி மாறி பேசிக்கிறது நம்ம காதுலேருந்து பல பேர் கர்ச்சிப்பை வச்சு ரத்தத்தை தொடச்சதை பார்க்க முடிஞ்சுது. அந்த அளவுக்கு லபோதிபோ லபோதிபோ லபோதிபோன்னு கற்றுக்கிறாங்க. ஒவ்வொரு டயலாக்கும் மாறி மாறி வருது, தேவையில்லாமல் சண்டை வருது. இந்த காட்சியெல்லாம் எதுக்கு வச்சாங்க அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்குது. படத்தில் பல டயலாக்குகள் ரிப்பீட் வர மாதிரியே இருக்குது. அதனால் நம்ம வந்து கடைக்குட்டி சிங்கம் மாதிரி ஒரு நல்ல படத்தை பாண்டிராஜ் கொடுத்துருப்பாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து போனோம் அப்படின்னா ஏமாற்றம் தான் மிஞ்சும். பட் இருந்தாலும் குடும்பங்கள் அனைவரும் பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். யாரால் யார் பிரியிறா, இந்த சண்டைக்கு யார் காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, புதுசாக கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, லவ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, பொண்டாட்டிட்ட சண்டை போட்டு தனித்தனியாக பிரிஞ்சு இருக்கவங்க இந்த படத்தை போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் பொண்டாட்டிக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தும் கூட இந்த பிரிவுக்கு காரணம் நம்ம சொந்தக்காரங்க தான் அப்படின்றத உங்களால் புரிஞ்சுக்கிட்டு பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்து வாழ்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி படங்கள் கண்டிப்பாக குடும்பத்துக்கும் தேவை, நம்ம நாட்டுக்கும் தேவை. ஆனால் அதை ஒழுங்காக திரைக்கதை அமைச்சு ஒழுங்காக ஆர்டிஸ்ட்டை நடிப்பை வாங்கி இந்த லபோதிபோடு கத்த விடாமல் கரெக்டாக கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே உட்காந்து ரசிக்கிற மாதிரி இருக்கும். அதை பண்ணாமல் நான் பெரிய டைரக்டரு, என் படம்னாலே குடும்பங்கள் கொண்டாடுவாங்க அப்படின்னு இயக்குனரும், நான் ஒரு மாசான நடிகர், என்னை வந்து யதார்த்த நடிகர்னு பல பேர் சொல்லிக்கிறாங்க அப்படின்னு ஹீரோ விஜய் சேதுபதியும், எப்பா என்ன மாதிரி எந்த ஹீரோவும் நடிக்கவே முடியாதம்பா, அப்படி ஒரு நடிகை நான் அப்படின்னு சொல்லிட்டு அதே பில்டப்பில் நித்யா மேனனும் மாறி மாறி ஸ்கோர் பண்ண நினச்சி கோட்டை விட்டாங்க. படம் பார்க்குற எங்களுக்கு எப்படா படம் முடிஞ்சு வெளியே போவோம், இந்த ஜோடி எப்படா பிரியும், இவங்களுக்கு எப்படா டைவர்ஸ் கிடைக்கும் அப்படின்ற அளவுக்கு இருக்குது. அதனால் எல்லோரும் ஒரு வாட்டி போய் தேட்டரில் பாருங்கள்.